நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். கடந்த காணொலியில் அடுத்த சில மணி நேர மழை வாய்ப்புகளிலும் சரி, பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளிலும் சரி, நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மேற்கு பகுதிகளில் நிலவி வந்த அந்த மழை மேகங்கள் உட்பகுதிகளில் தற்பொழுது தீவிரமடைய தொடங்கி இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், கடந்த காணொலியை நான் பதிவு செய்த பொழுது மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தேனி மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதே போல் திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளில் குறிப்பாக ஒட்டஞ்சத்திரம் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்ததை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது மட்டுமல்லாது அந்த மழை மேகங்களினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை பொறுத்தவரையில் அது மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்து ஒரு கட்டத்தில் திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் சரி, மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட மதுரை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் சரி, அதன் பிறகு அது மேலும் நகர்ந்து சிவகங்கை மாவட்ட பகுதிகளுக்கும் அது மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை போல தான் தெரிவித்திருந்தேன். தற்பொழுது மதுரை மாவட்டத்தை கடந்து சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் பரவலாக பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. அதே போல் திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நத்தம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்க, கரூர் மாவட்ட பகுதிகளையும் இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களில் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். ஏன்னா கரூர் மாவட்டத்தினுடைய பேர் சொல்ல நான் மறந்துட்டேன். ஈரோடு, திருச்சி எல்லா மாவட்டத்தையும் சொல்லிட்டு கடைசியாக கரூர் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். தற்பொழுது கரூர் மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருப்பதையும் நம்மால் காண இயல்கிறது. அது மட்டுமல்லாது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே சேலம் மாவட்டத்தில் சேலம் மாநகர் அருகில் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக கடந்த சில நாட்களை போன்றே திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளாக இருக்கட்டும், தன்றாம்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளாக இருக்கட்டும், திருவண்ணாமலை தன்றாம்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களாக இருக்கட்டும், ஊத்தாங்கரைக்கும் மேற்கே இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் காவேரிப்பட்டினத்திற்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. போச்சம்பள்ளி மற்றும் மாதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் காண இயல்கிறது. பெண்ணாகரம், தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. இப்பொழுது நிகழ்நேரத்தில் எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களையும், அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அதனுடைய நகர்வுகள் எப்படி அமையலாம், வேறு எந்த பகுதிகளுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கலாம் அப்படிங்கிற தொடர்பாக சில விஷயங்களையும் தான் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொளி. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 8 மணி ஆகிறது. 8:10 மணி அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 7:55 மணி முதல் 8 மணி வரையில் அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தில் இருக்கக்கூடிய அந்த தகவல்களை நம்ம எடுத்துக்கிட்டு அதனை வைத்து தான் நம்ம அடுத்த கட்ட மழை வாய்ப்புகளை இங்கே நான் வந்து உறுதி செய்ய போகிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோம் ஆனால் மதுரை மாவட்டத்தை கடந்த மழை மேகங்கள் இன்றைக்கி தேதியும் பதிவு பண்ணணும் இல்லையா? இன்றைக்கி தேதி வந்து 11/8/2024ங்க, ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடம். இப்போ மதுரை மாவட்டத்தை கடந்த மழை மேகங்கள் சிவகங்கை சுற்றுவட்டார பகுதிகள், மானாமதுரை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட தாயபுரம், வேம்பட்டூர் சுற்றுவட்டார பகுதிகள், நாட்டரசன் கோட்டை என பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. மழை பொழிவாக அந்த பகுதிகளில் நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும். இந்த மழை மேகங்களுடைய தாக்கம் என்பது அப்படித்தான் இருக்கிறது. அதே போல் திருபுவனம், சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களாக இருக்கட்டும், பூவந்தி சுற்றுவட்டார பகுதிகள், வரிச்சியூர் சுற்றுவட்டார பகுதிகள், பழையூர் சுற்றுவட்டார பகுதிகள், அவரங்குளம் சுற்றுவட்டார பகுதிகள், முக்குளம் சுற்றுவட்டார பகுதிகள், இவை தவிர்த்து முள்ளிக்குடி சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் கேப்பானூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்ட பகுதியான கமுதி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அதாவது சிவகங்கை மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி தான் கமுதி. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் பரவலாக பதிவாக தொடங்கி இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் காளையர் கோயில், இளையாங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட பகுதியான பரமக்குடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு சிவகங்கை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழை பதிவாகலாம். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இப்போ மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் சிவகங்கை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட, மானாமதுரை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட, திருபுவனம் சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள் உட்பட பல்வேறு இடங்களிலும் பரவலான மழைப்பொழிவை ஏற்படுத்தி வருதுங்க. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது கிழக்கு நோக்கி பயணிக்க இருப்பதற்காக முற்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதனால தான் நான் வந்து பரமக்குடி மற்றும் காளையர் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறத நான் வந்து உறுதிப்படுத்துகிறேன். அதன் பிறகு அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய மேலும் சில இடங்களிலும் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளிலும் இந்த மழை மேகங்கள் மழைப்பொழிவை கொடுத்துவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இவை தவிர்த்து திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியான நத்தம் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் நத்தம் மற்றும் அயிலூர் சுற்று வட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து வலசை சுற்று வட்டார பகுதிகளில், மார்க்கம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், அதிகாரிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து விஜயநகரம் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் என நம்ம நத்தம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஏரியோடு மற்றும் நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் அந்த பகுதிகளில் மழை பதிவாகி வர வேண்டும். அதே போல் கொட்டாம்பட்டி மற்றும் கருங்குளக்குடி இதற்கு அருகிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து திருச்சி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான தோராங்குறிச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் யாகபுரம் மாதிரியான பகுதிகளில், அதே போல் முதல்வரப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் செல்லாம்பட்டி அருகிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது.
இவை மட்டுமல்ல, துவரங்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. இப்போ நத்தம் பக்கத்தில் இருக்கிற மழை மேகம் என்ன தான் பண்ண போகுது? திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை அது வந்து வழங்க தான் போகுது. அதனால தான் அதை நான் உறுதிப்பட சொல்கிறேன். இவை தவிர்த்து கரூர் மாவட்டத்தில் கரூர் மாநகரிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. பஞ்சமாதேவி, புலியூர், சோமூர் சுற்று வட்டார பகுதிகள், கரூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய கரூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்களுடைய நகர்வுகளும் திருச்சி மாவட்டத்திற்கு மழைப்பொழிவை வழங்க வல்லதாக தான் அமைய இருக்கிறது. அதிலும் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. கொடைக்கானல் பெரியகுளம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வட்டக்கானல் சுற்று வட்டார பகுதிகள், ஜெயமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள், இது வந்து பெரிய குளத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பகுதி. வட்டக்கானல் வந்து கொடைக்கானலுக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அங்கெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. கொடைக்கானல் பகுதிகளில் தற்பொழுது யாராவது இருந்தீங்கன்னாக்கா மழையை என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். இவை போக பார்த்தீங்கன்னாக்கா பண்ணைக்காடு அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பண்ணைக்காடு மற்றும் நிலக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும், வத்தலகுண்டு நிலக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும், வாடிப்பட்டி அருகிலும் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி சங்ககிரி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அட்டாயம்பட்டி, மல்லசமுத்திரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், திருச்செங்கோடு சங்ககிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், எடப்பாடி சங்ககிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அயோத்தியாப்பட்டினம், ஜருகுமலை, அம்மாப்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், இதெல்லாம் வந்து சேலம் மாநகருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அதில் அயோத்தியாப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது ஓரளவிற்கு தீவிரமான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஜருகுமலை சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் பெண்ணாகரம் அருகில் பெண்ணாகரம் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும், பெண்ணாகரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. காவேரிப்பட்டினம், காரிமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், போச்சம்பள்ளி, மாதூர் சுற்று வட்டார பகுதிகளில், ஊத்தாங்கரைக்கு அப்படியே கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள், நேற்றைய தினமும் ஊத்தாங்கரையில் மழையானது பதிவாகி வந்தது. நேற்று முன்தினமும் சிறப்பான மழையானது ஊத்தாங்கரை பகுதிகளில் பதிவாகி இருந்தது. செங்கம் பகுதிகளுக்கும் இதே நிலை தான். நேற்றும் மழை பதிவாகி இருந்தது. குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு நேற்று முன்தினமும் மழையானது பதிவாகி இருந்தது. தற்பொழுதும் மழை பதிவாகுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் அந்த இடங்களில் இருப்பதாக தான் தோன்றுகிறது. ஸோ சாத்தனூர் நீர்பிடிப்பு பகுதிகளில், பாச்சல் சுற்று வட்டார பகுதிகளில், பெரும்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில், தண்டராம்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில், தனிப்பாடி சுற்று வட்டார பகுதிகளில், வனபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், நரியப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள் என திருவண்ணாமலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் இன்று பிற்பகல் நேரத்தில் தென் மாவட்டங்களில் தொடங்கிய அந்த மழை மேகங்கள், குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் உதயமாகிய அந்த மழை மேகங்கள், சாத்தான்குளம் தான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. ஸோ சாத்தான்குளம் அருகில் ரேடாரில் ஸ்டாம் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. சாத்தான்குளம் மற்றும் அதற்கு அருகாமையில் இருக்க புளியங்குளம், சாத்தான்குளம் மற்றும் புளியங்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சாத்தான்குளம் நாசரேத் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலெல்லாம் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பிறகு நெல்லை மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தென்காசி மாவட்ட பகுதிகளில் சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பின்னர் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் அருகே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பின்னர் மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகள் மற்றும் தேனி மாவட்ட பகுதிகளில் பதிவாகி வந்த மழை மேகங்கள் தற்பொழுது உக்கிரமடைந்து மதுரை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி சிவகங்கை மாவட்டத்தை அடைந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் அந்த மழை மேகங்கள் தற்பொழுது மழைப்பொழிவை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக கமுதி, அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள் பரமக்குடி பகுதிகளிலும் மழைப்பொழிவு இருக்கப் போகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளில் இருந்த மழை மேகங்கள் திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளை அடைந்து விட்டது. அதனால் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளே அது அடைந்து விடும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்களும் திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கு சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்த தான் போகிறது. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் எப்படி உக்கிரமடையுதுங்கிறத அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் குறிப்பாக அந்த நான் சொன்ன மாதிரி அந்த காவேரிப்பட்டினத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் இருக்குது. இந்த மாதிரி தான் ஃபார்ம் ஆகுது. நைட்டில் ரொம்ப உக்கிரமடையுது. ஸோ இன்றைக்கி உக்கிரமடையுதான்னு பார்ப்போம். இன்றைக்கும் விழுப்புரம் மாவட்டம் இதன் வாயிலாக ஒரு பெனிஃபிட் அடையுதாங்கிறத பார்த்துருவோம். தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்டம் பெனிஃபிட் அடைந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு நான் நிகழ்நேர தகவல்களையும் அடுத்த சில மணி நேரத்திற்கான அந்த மழை மேக நகர்வுகள் தொடர்பாக சில விஷயங்களையும் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.